ஃப்ளாப் ஆகும்னு தெரிஞ்சே விஜய் நடிச்ச படம் இதுதான். விஜய் நடிப்புல லாஸ்டா லியோ படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த படம் விமர்சனம் ரீதியா அடி வாங்கி வசூல் ரீதியா ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வாங்கி இருந்துச்சு. அதனால அதை சரி செய்யற பொறுப்புல இருக்காரு அவர். ஸோ அந்த படத்துல நடிச்சிட்டு இருந்தப்பவே விஜய் வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல ஏஜிஸ் நிறுவனத்தோட ப்ரொடக்ஷன்ல நடிக்கிறதுக்கு கமிட் ஆனார். படத்துக்கு கோட் அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல லாஸ்டா ரிலீஸ் ஆன கஸ்டடி படம் ரொம்ப பெரிய ஃபிளாப்பை மீட் பண்ணியிருந்துச்சு. இருந்தாலும் எப்படி விஜய் அவர் டைரக்ஷன்ல நடிக்க ஓகே சொன்னார் அப்படின்ற டவுட் விஜய் ரசிகர்கள் கிட்ட வந்திருக்கு. ஆனா கஸ்டடி ரிலீஸ்க்கு முன்னாடியே விஜய் கிட்ட கதை சொல்லி வெங்கட் பிரபு ஓகே வாங்கிட்டாராம். இந்த சூழல்ல தான் அவர் நடிக்கிற படம் கண்டிப்பா ஃபிளாப் ஆகும் அப்படின்னு தெரிஞ்ச விஜய் நடிச்ச விஷயம் தெரிய வந்திருக்கு. விஜயோட ஐம்பதாவது படமான சுரா ரொம்ப பெரிய ஒரு ஃபிளாப்பா இருந்துச்சு. அந்த படம் விஜயோட கெரியர்லயே மோசமான ஒரு தோல்வி படமா தான் இருந்துச்சு. குறிப்பா அதுல வந்து விஜயோட இன்ட்ரோ சீன் ரொம்ப பெரிய கிண்டலுக்கு உள்ளானது நோட் பண்ண வேண்டிய விஷயம். அப்போ பீக்ல இருந்த வடிவேலு மட்டும் தான் தன்னோட நடிப்பால அந்த படத்துல ஓரளவு ஸ்கோர் பண்ணியிருப்பார். அந்த படத்தை எஸ் பி ராஜ்குமார் அப்படின்றவர் டைரக்ட் பண்ணியிருந்தார். அவர் கே எஸ் ரவிக்குமார் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தார் அப்படிங்கிறது நோட் பண்ண வேண்டிய விஷயம். படத்தை சங்கிலி முருகன் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார். சுரா கதையை கேட்டப்பவே இந்த படம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்றது விஜய்க்கு தெரிஞ்சிருச்சாம். இருந்தாலும் சங்கிலி முருகன் சினிமாவில மூத்தவர் அப்படின்றதுனால அவருக்காக அந்த படத்துல நடிக்க ஒத்துக்கிட்டாராம்.